சுவாமி பகவானே சுவாமி சாமி. கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் தேவன் பாதம் தேவன் பாதம் சாமி. கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் சாமியை கண்டால் யாரை காண யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் ஒவ்வொரு கட்டம் இருமுடி கட்டு சுவாமி சாமி. வில்லாளி வில்லனே வில்லாளி வில்லனே வீரமணி கண்டனே வில்லாளி வில்லனே சுவாமி சாமி சுவாமி சுவாமி சாமி. பகவான் சரணம் பகவான் சரணம் பகவான் சரணம் சுவாமி சாமி. கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் இருமுடி காட்டு கற்பூர ஜோதி சாமி சுவாமி சாமி சுவாமி சாமி. தேவன் பாதம் தேவன் பாதம் தேவன் பாதம் தேவன் பாதம் தேவி பாதம் சுவாமி சுவாமி. வந்தோமப்பா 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 வாரோமப்பா வாரோமப்பா சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியை காண இருமுடி கட்டு யாரை காண சாமியை கண்டால் சாமியை கண்டால் சாமியை கண்டால் யாரை காண சுவாமி சுவாமி சுவாமி. சரணமையப்பா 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 சரணமையப்பா. ஓம் சரணமையப்பா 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 சரணமையப்பா.
சுவாமி பாதம்
ஐயப்ப பாதம் ஐயப்ப பாதம் சுவாமி சுவாமி சாமி சுவாமி.
சுவாமி பாதம்